வாங்க சார், வணக்கம். அங்கே பாருங்கள், அந்த வண்டி நிற்கிது இல்லைங்களா, அதுதான் சார் ரோடு. ரைட்டா, லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நான் ரோடு வந்து காமிச்சிருக்கேன். பியூர் ரெட் சாயிலில் அருமையான ஒரு இடம் சார். ரைட்டுங்களா சார்? இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட்டு. ரைட்டுங்களா சார்? அழகாக சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குது. சைட்டில் வந்துட்டு கிணறு, மின்சாரம், போரு அந்த மாதிரி எந்த விதமும் இல்லை சார். ட்ரை லேண்டு. ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் சார், பேசலாம். ரைட்டுங்களா சார்? சூப்பரான ஒரு ரெட் சாயில் பூமி அமைஞ்சிருக்கு சார். கரெக்டாக இதுக்கு நமக்கு எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கத்துலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு பத்து கிலோமீட்டர்லேருந்து பதினேழு கிலோமீட்டருக்குள்ளே நமக்கு இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு சார். ரைட்டுங்களா? அழகான ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜுக்கு பக்கத்தில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? க லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். ரோடு வந்து நான் காமிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய வீடியோவில் வந்து எல்லாருமே கேட்டிருக்கீங்க, சார் இந்த மாதிரி வீடியோ ஃபுல்லாகவே போடுறீங்க, ஆனால் ரோடை மட்டும் காட்ட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டுங்களா சார்? இந்த இதில் பாருங்கள், கண்டிப்பாக நான் காமிச்சிருக்கேன். மண் ரோடு தான் சார். மண் ரோடு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு அடி அகலம் உள்ள ஒரு ரோடு. ரைட்டுங்களா? அந்த ரோடு விவசாயிங்களுக்கான ஸ்கெட்சிலே இருக்கக்கூடிய ரோடு தான் சார். ஸ்கெட்சுனா வில்லேஜ் மேப்பு. ரைட்டுங்களா? அந்த வில்லேஜ் மேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ரோடு தான். அந்த ரோடு வந்து கண்டினியூட்டியாக போயிட்டே இருக்குது சார். கிட்டத்தட்ட ஒரு இது இந்த இந்த இடத்துல இருந்து இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஏக்கர் வரைக்கும் இந்த ரோடு வந்து கண்டினியூவாக போயிட்டு தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பவுண்ட்ரி தான். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த பைக்கு நிற்கிறது சார். இந்த மண் ரோடோட ஃப்ரண்டேஜ் நமக்கு எத்தனை அடி வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இரநூறு அடி கிட்டே இருக்குது சார். ரைட்டுங்களா? இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன் சார். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? இப்போ நம்ம வந்து வழியை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம், வாங்க. ரைட்டுங்களா? அந்த வண்டி நிற்கிறதுலேருந்து மன்ற இந்த சைட்டுக்கோடைய ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இரநூறு அடி கிட்டே இருக்குது சார். ரைட்டுங்களா சார்? சைட்டு இதுதான் சார். பாருங்கள், red soil, pure red soil. ரைட்டுங்களா? நமக்கு தண்ணி வளம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடியிலே இருக்கக்கூடிய ஒரு இதுதான் சார். தண்ணி வளம் இருக்குது சார். போர் போட்டிங்கனாவே நமக்கு இந்த ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு பாயக்கூடிய அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இதுதான் சார். ரைட்டுங்களா? இங்கே பாருங்கள், இந்த மண் ரோடு இது வந்து வில்லேஜிலேருந்து வரக்கூடிய ரோடு சார். ரைட்டுங்களா? ஆ பாருங்கள், வில்லேஜ் காமிச்சிருக்கேன். அப்புறம் மஞ்சள் கலர் பில்டிங். ரைட்டுங்களா? அதான் வில்லேஜு. இந்த பக்கம் வந்துட்டு விவசாயிங்களுக்கு போகிறதுக்கான ரோடு சார். ஓகே, நன்றி, வணக்கம்.